முதல் பார்வையில் அது சிம்லாவின் ரிட்ஜ் மைதானத்தில் உள்ள ஒரு கடையில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்த ஒரு மென்மையான பட்டுத் துணி போல தோன்றியது. ஆனால் அதனுடன் இணைக்கப்பட்டிருந்த விலைப்பட்டியலை பார்த்ததும் பார்வையாளர்கள் திரும்பி பார்த்து அதன் விலை உண்மையிலேயே ஏழு லட்சம் ரூபாய்தானா என்பதை இருமுறை உறுதிப்படுத்திக் கொண்டனர். சிறு குறு தொழில் மேம்பாட்டு மையம் சார்பில் நடந்த அந்த நிகழ்ச்சியில் பல நூற்றாண்டுகளின் வரலாறு, பல மாதங்களின் உழைப்பு மற்றும் மங்கிவரும் ஒரு அரச கலை வடிவத்தை தாங்கிய இந்த தனித்துவமான சம்பா கைக்குட்டை மிகவும் பேசப்பட்ட ஒரு காட்சிப் பொருளாக மாறியது. ஜனவரி மூன்று முதல் ஐந்து வரை நடைபெற்ற மூன்று நாள் கண்காட்சியில் ஒரு மாவட்டம் ஒரு தயாரிப்பு முன்முயற்சியின் கீழ் காட்சிப்படுத்தப்பட்ட இந்த கைக்குட்டையை சம்பாவைச் சேர்ந்த தேசிய விருது பெற்ற கைவினைஞர் அஞ்சலி வகில் தைத்து நெய்திருந்தார். போர்ட்டர் ஹாலுக்குள் இருந்த அவரது ஸ்டாலில் ஒரு கைக்குட்டை எப்படி ஒரு காரை விட அதிக விலை கொண்டதாக இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள பார்வையாளர்கள் அந்த அற்புதப் பொருளைச் சுற்றி மொய்த்தனர். சம்பா கைக்குட்டை ஒரு சாதாரண ஜவுளி அல்ல. இது இருபுறமும் ஒரே மாதிரியாக தோன்றும் இரட்டை பக்க எம்ப்ராய்டரிக்கு பெயர் பெற்றது. இது மிகவும் துல்லியமான ஒரு நுட்பமாகும். இதில் எது பின்புறம் என்பதை கண்டறிய நிபுணர்களே சிரமப்படுவார்கள். தூய பட்டு நூல்களை பயன்படுத்தி நேர்த்தியான பட்டு அல்லது பனாரசி பட்டு துணியில் இது செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வடிவமும் எங்கும் ஒரு தளர்வான முனை கூட விடப்படாமல் கையால் உருவாக்கப்படுகிறது. ஒரு கைக்குட்டையை முடிக்க எங்களுக்கு பல மாதங்கள் ஆகும். ஏனென்றால் எல்லாம் வடிவமைப்பின் சிக்கலான தன்மையைப் பொறுத்தது என்கிறார் அஞ்சலி வகில். இதன் விலைகள் பொதுவாக ஆயிரத்து ஐநூறு ரூபாயில் தொடங்குகின்றன. ஆனால் காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பதைப் போன்ற நுணுக்கமான வேலைப்பாடுகள் கொண்ட கைக்குட்டைகளின் விலை லட்சக்கணக்கில் இருக்கும். வகிலின் கூற்றுப்படி அளவு மற்றும் விவரங்களைப் பொறுத்து சில ஆர்டர் செய்யப்பட்ட படைப்புகள் முப்பது மைனஸ் நாற்பது லட்சம் ரூபாய் வரம்பையும் தாண்டியுள்ளன.